ஹாய், இந்த வீடியோ வந்து பொங்கல் அன்னைக்கு எடுத்தது. பெரும் பொங்கல் அன்னைக்கு. நாங்கள் வந்து பெரும்பொங்கல்னு சொல்லுவோம். நிறைய பேர் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. சூரிய பகவானுக்கு வந்து படைக்கிறதுனால தான் வந்து நம்ம பெரிய பொங்கல்னு சொல்லுவோம். அன்னைக்கு காலையில் வந்து டே வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நைட்டே எல்லா வேலையும் பண்ணி முடிச்சிட்டேன். ஆனால் ரொம்ப இந்த வாட்டி ஒவ்வொரு வேலை இன்றைக்கி பொங்கலுக்கு எனக்கு தனியாகவே எல்லாம் பண்ணி, எப்பொழுதுமே தனியாக தான் பண்ணுவேன். ஆனால் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணதுனால ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பித்தாளை பானை தான் வாங்குறதுக்கு அம்மா பணம் போட்டு விட்டுருந்தாங்க. ஸோ எதுக்கு நம்ம அப்புறம் இன்னொரு நாள் அடுத்த வருஷம் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து சிம்பிளாக வந்து இந்த பானையே வந்து வாங்கி வந்து ரெண்டு பொங்கல் செஞ்சேன். அப்புறம் வந்து இங்கே வந்து காப்பு கட்டுறதுன்னு சொல்லுவாங்க கோயம்புத்தூர்லலாம். அதுதான் வந்து ஒரு ஈவினிங் போல் நே போகியில் அன்றைக்கி கட்டுவாங்க போல். அதுக்கு நான் கொஞ்சம் வெளில போனதுனால இன்றைக்கி காலைல தான் வந்து நாங்கள் கட்டணும். அப்புறம் எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் எல்லாமே தடவி எல்லாத்தையுமே எடுத்து அடுப்புக்கு எல்லாத்தையுமே கோலம் விட்டேன். எனக்கு வந்து மண்பானையில் தான் பொங்கல் விடணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அதுக்கு தகுந்த வந்து நேரம் வந்து அமையலை. கடவுள் புண்ணியத்தில் அடுத்த வருஷம் அமையும்னு நினைக்கிறேன். நான் வேர் பண்ணியிருக்க சாரீ வந்து பட்டு சாரீ. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரத்தி ச அறுபத்தி ஆறு ரூபாய். ஏன்னா இது வந்து நான் டியூவில் தான் எடுத்தேன். வேலை பார்க்கும் பொழுது ஆஃபீஸில் எல்லாருமே எடுத்தாங்க. பட்டு தறி அவங்க தயாரிக்கிறாங்க அவங்கள்ட்ட. இது வந்து எப்போ எடுத்தேன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எடுத்தேன். நான் வந்து இந்த சாரீ வந்து இப்போ ரெண்டாவது வாட்டி நான் வந்து வேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து எப்போ வந்து எனக்கு வந்து என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு இந்த ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்களே கட் அவுட்டுக்கு, அப்போ வந்து என் ஹஸ்பண்ட் கூட வந்து அப்போ தான் ப்ளவுஸ் எடுத்து ஸ்டிச் பண்ணி கட்டிட்டு போனேன். அப்புறமேல இந்த சந்திரமுகி ரூமை ஓப்பன் பண்ணுற மாதிரி இப்போ தான் அப்புறமேல இந்த சாரீ எடுத்து நான் வந்து கட்டிக்கிட்டேன். ஒன் இயராக வந்து இந்த சாரீ டியூ வந்து முடிஞ்சிச்சு எனக்கு. வேலை பார்க்கும்பொழுது அது சர சரன்னு ஓடிடுச்சு. ஸ்கூட்டி எடுத்தேன்ல அப்போ, அப்புறம் எல்லாமே பட்டு சாரீ வந்து டீவான்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. பட் ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை இந்த சாரீ எடுக்கணும்னு சொல்லிட்டு அதோட ஒரு அஞ்சு சாரீ எடுத்தேன். அது எல்லாமே ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் அது மாதிரி தான். அதோட அது நான் வந்து ஒரு நாள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுற சாரீ எல்லாமே. என் ஹஸ்பண்ட் என்ன, நீ பாட்டுலே கடை கடன்னு எல்லா வேலையும் பார்க்குற, உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும், யூடியூப்பை சர்ச் பண்ணி பார்ப்பியான்னு சொல்லிட்டு கேட்டார். இது எல்லாமே நான் பிறந்ததுலேருந்து எனக்கு எங்கள் வீட்டு ஆளுங்க கற்றுக் கொடுத்தது தான் ஒவ்வொரு விஷயமுமே. எங்கள் வீட்டிலலாம் ரொம்ப சூப்பராக கொண்டாடுவாங்க. எங்கள் ஊரில் வந்து எங்கள் அம்மா தாய் மாமா வீட்டில் எங்கள் ஆச்சி எங்கள் ஐயா எல்லாருமே அவ்வளோ ஒரு சூப்பராக கொண்டாடுவாங்க பொங்கல். காரைக்காலில் ரொம்ப பெரிய ஃபேமிலி எங்கள் ஃபேமிலி. பெரிய மண்பானையில் வச்சு ரொம்ப சூப்பராக கொண்டாடுவாங்க. அதுமாதிரி எங்கள் அம்மாவோட தாய் மாமா வீட்லேயுமே அங்கே வருஷம் வருஷம் நாங்கள் அங்கேயும் போயிடுவோம். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து அது வந்து பேரளம் திருமச்சூர், அங்கேயும் சூப்பராக கொண்டாடுவாங்க. எங்கள் பெரியப்பா எங்கள் சித்தப்பா எங்கள் பெரிய பெரியப்பா எல்லாருமே மூணு பேர். அவங்களும் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பொங்க விடுவாங்க. நாங்களும் போயிடுவோம். ரொம்ப ஒரு சூப்பராக இருக்கும் ஃபேமிலினா. ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் அந்த ஃபேமிலி லைஃபு ரொம்ப எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்ணுறேன். கடவுள் என்னமோ எனக்கு வந்து இது மாதிரி நீ தனியாக தான் இருக்கணும் இப்படி ன்னு என்னமோ இது பண்ணிட்டாரா என்னான்னு தெரியல. ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன் எங்கள் ஃபேமிலியெல்லாம். ஒவ்வொரு நாளுமே நான் மிஸ் பண்ணுவேன் எல்லாத்துக்குமே. அதனால் எனக்கு பாப்பாவும் அவரும் இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் பாப்பா இருக்கிறனால கொஞ்சம் எனக்கு ஓடிடுது, நேரம் போகிறது தெரிய மாட்டுது. இல்லைன்னா ரொம்பவே எனக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகிடுவேன். மேரேஜ் ஆன புதுசுலலாம் இப்படி தான் இருப்பேன். ஹஸ்பண்ட் காலைல வேலைக்கு போயிடுவாங்களா, ஈவினிங் தான் வர் நைட்டு தான் வருவாங்க. சம்டைம் வெளியூர் அது மாதிரி போவாங்க. அப்போல்லாம் இந்த ரொம்ப தனிமையை ரொம்பவே நான் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி டிவி பார்க்க மு டிவியும் கிடையாது அப்போ, செல்லு பார்க்கவும் பிடிக்காது, ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னை வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அதுலேருந்து நான் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கப்போ தான் என் ஹஸ்பண்ட் வந்து யூடியூப் சேனல் வந்து நீ ஓப்பன் பண்ணி அதுக்கு ஏதாவது நீ வந்து சமைக்கிறத வீடியோ போட்டுக்கிட்டுரு, உனக்கு நான் பர்மிஷன் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி ஓப்பன் பண்ணது தான் அந்த யூடியூப் சேனல். இந்த குழம்பு வைப்பாங்க, உப்பு புளி இல்லாமல் குழம்பு போட்டு காயெல்லாம் போட்டு பத்து வகை பதினெட்டு வகை அது மாதிரி பேர் வச்சு காய் எல்லாமே குழம்பு வைப்பாங்க. நான் அதை வந்து லாஸ்ட் டைம் தான் வச்சு இது பண்ணிட்டேன், மறந்துட்டேன். அது சரி சம்டைம் தெரியல எனக்கு. பாப்பாவுக்கு ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. நானே பொங்கல்லாம் கிண்டுறேன்னு சொல்லிட்டு கிண்ட ஆரம்பிச்சிட்டாங்க மேடம். லைஃப்பில் வந்து சில பேர் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்காகவுமே லைஃப்பில் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருப்பாங்க. நம்ம அது வந்து அடுத்தவங்க அவங்கவுங்க லைஃப்பை அவங்கவுங்க ஃபேமிலியை பார்த்துட்டே போகணும். நம்ம குடும்பத்தில் வந்து என்ன ப்ரொசீஜர் பண்ணுறோமோ அதுபடி தான் நம்ம வந்து காலங்காலமாக வந்து நம்ம கடைப்பிடிச்சிட்டு வரணும். நம்ம கடவுள் வந்து என்ன கொடுக்குறாரோ அதுதான். இன்னொருத்தவங்களுக்காக வந்து நம்ம நம்மளோட எல்லாத்தையுமே மாற்றிக்க கூடாது. அது ரொம்ப மிகப்பெரிய தப்பு. அது பொங்கல் நல்லாவே டேஸ்ட்டாகவே வந்துருந்துச்சு. நான் பொங்கல் செஞ்சதே கிடையாது சர்க்கரை பொங்கல் வீட்டில். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி எங்கள் அம்மா அப்படி தான் கும்பிடுவாங்க. எங்கள் அம்மா எங்கள் ஆச்சி எல்லாருமே அது மாதிரி நான் சாமி கும்பிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்பவும் ஆச்சரியமாக பார்த்தாரு, இப்படி கடகடன்னு எல்லாமே செஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் பாப்பா வச்சுக்கிட்டு ரொம்பவும் ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து தான் பண்ணணும். அது ரொம்பவுமே த்ரில்லிங்காக வந்துச்சு. ஏன்னா அவள் ஏதாவது கையில் ஏதாச்சும் எடுத்து வச்சிருவாளோன்னுட்டு போகிறா, இன்னொரு ட்ரெஸ் எடுத்து போடுறா, திரும்பி அந்த ட்ரெஸ்ஸை கழட்டி மாற்றி மாற்றி போடுறா. நம்மளுக்கு வந்து தேங்காய் உடைக்கிறேன் உடைக்கிறேன்னு ஒரு பத்து நிமிஷமாக உடச்சிக்கிட்டு இருந்தார். அப்புறம் வாங்கி நான் ஒரே உட கழிச்சு அவர் கையில் கொடுத்தாச்சு. பொங்கல் அன்னைக்கு ரொம்ப அழகாகவே சாமிலாம் கும்பிட்டாச்சு. நீரெல்லாம் மாற்றிட்டு சூரிய பகவானுக்கு படைச்சாச்சு. அப்புறம் வீட்டில் போய் பொங்கல் சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து மதிய சாப்பாடு வந்து சாந்திகிரி போய் சாம்பார் சாதம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.